ஒரு ஒரு நாகரிகம் வேண்டாம். அந்த மாதிரியா நாங்க தமிழர்கள் இருந்தோம். இது ஒரு வள்ளுவன் பிறந்த மண்ணு, வள்ளலார் பிறந்த மண்ணு, முத்துராமலிங்க தேவரையா பிறந்த மண்ணு, தீரன் சின்னமலை பிறந்த மண்ணு, கக்கன் பிறந்த பெண்ணு, கர்ம வீரர் காமராஜர் பிறந்த மண்ணு, இப்படி கூறிக்கொண்டே போகலாம். எங்களை பார்த்து உலகத்தின் தொன்மை இனம், உலகத்தின் முதல் மாந்தன், உலகத்தின் முதல் மொழி பேசுகின்ற தமிழை பார்த்து இந்த திராவிட முன்னேற்ற கழக கைக்கூலிகள் கைக்குட்டி சிரிக்கிறார்கள். உங்களுக்கு கோமணம் கட்டி விட்டது நாங்கள் தான், உங்களுக்கு அருணா கயிறு கட்டி விட்டது நாங்கள் தான், உங்களுக்கு துண்டு போட்டு விட்டது நாங்கள் தான் என்று இந்த வரலாற்றுல பொய்ய சொல்லி வடை சுடுற அந்த கதையெல்லாம் நிறுத்திக்கணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக கைகூலிகளோ, அதுக்கு அல்லக்கை எடுக்கின்ற சில திராவிட கைகூலி யூடியூப் சேனல்களோ, அதுக்கு அல்லக்கை சாமரம் வீசுகின்ற சில ஊடக பொறிக்கைகளோ, சில ஊடக விபச்சாரிகளும் நிறுத்திக்கணும். எங்களை பார்த்து தமிழனுக்கு இவனுங்க நீங்க யாரும் அவங்களுக்கு நாகரிகம் கத்து கொடுத்தீங்க? தமிழன் தான் உலகத்திற்கே மொழியை கடனா கொடுத்துடலாம். மொழியை கடனா கொடுத்த தமிழனை தமிழனுக்கு இவங்க வந்து கோமணம் கட்டி விட்டாங்களா? இவங்க வந்து அப்ப எங்க கிட்ட இருந்த கோமணத்தையும் எங்க கிட்ட இருந்த துண்டையும் எங்க ஆத்தா போட்டுற ரவிக்கையும் எவன்டா பறிச்சது? எவன் பறிச்சது? தமிழ் மன்னர்கள் ஆட்சி வீழ்ந்த பொழுது எங்கிருந்தோ வந்த திராவிடர்கள் தான் வர்ணாசிரம வன்கொடுமை வேற்றுமை ஆட்சியை சர்வ சனாதன ஆட்சியை திணித்தார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இதுதான் நாயக்கர் ஆட்சியில், நாயக்கர் ஆட்சியில் தான் தமிழர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். இதை பா ரஞ்சித் பேசுவாரா? பேச மாட்டாப்ல. ஆனா உடனே ராஜராஜ சோழனுக்கு போயிடுவாரு. வேற்று மொழி பேசக்கூடிய மன்னர்கள், நாயக்கர் மன்னர்கள் ஆட்சியில் தான் தமிழர்கள் நான்கு கூறாக பிரிக்கப்பட்டு பஞ்சமர் வரை பிரிக்கப்பட்டு வர்ணாசிரம வன்கொடுமைகளும் திணிக்கப்பட்டது. அன்றிலிருந்து தான் பூஜை அறையில் இருந்த தமிழன், கோயிலின் கருவறையில் இருந்த தமிழன் தெருவுக்கு வந்தான், ஒடுக்கப்பட்டவனானான். இன்று பல தரகர்களால் தலித்துமாகிவிட்டான். இப்படி இப்படி எங்களை எங்களிடம் இருந்த எங்களிடம் இருந்த தற்சார்பை பறித்து, எங்களிடம் இருந்த தாய்மொழி பற்றை பிரித்து, எங்களிடம் இருந்த வர்த்தகத்தை பிரித்து, எங்களிடம் இருந்த அரசியலை பிரித்து, எங்களை அரசியல் அனாதைகளாக்கி இன்று ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் அளவிற்கு எங்களை ஏழ்மை நிலையில் வைத்துவிட்டு இவர்கள் கூறுகிறார்கள், இதுதான் திராவிட மேடல் ஆட்சி. என்ன திராவிட மாடல்? இதுவா திராவிட மாடல்? ஆம், இதுதான் திராவிட மாடல். ஆகவே எங்களுக்கு தேவை தமிழ் தேசிய ஆட்சி. எங்களுக்கு மாடல்லாம் தேவையில்லை. நாங்க நான் சல்மான் கானா, ஷாருக் கானா, எங்களுக்கு எந்த மாடலும் தேவையில்லை, ஒரிஜினல் தேவை. எங்களுக்கு தேவை தமிழ் தேசிய ஆட்சி வேண்டும். அதை நாம் தமிழர் கட்சி கட்டாயம் உறுதியாக செய்து முடிக்கும்.
கோ- தமிழர் கோவிலில் தமிழ் உள்ளதா? இப்ப இருக்கிற நிலைமை நாம் தமிழ் ஆட்சிக்கு வந்து என்னங்க செய்யும்? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். இப்ப இருக்க கோயில்ல தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும். அந்த அந்த போர்டை தூக்கி குப்பையில போட்டு சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யப்படும் போர்டை மாத்துவோம். தமிழ்ல தான் அர்ச்சனை. வேணும்னா சமஸ்கிருத பண்டிதருடைய போன் நம்பர் இருக்கும், நீ போட்டு குருவே குருவே சாமியே சாமியே இங்க நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு வந்து சமஸ்கிருதத்துல குஞ்சாமி அப்படின்னு எனக்கு பூஜை செஞ்சுட்டு போ அப்படின்னு நாங்க சொல்ல வைப்போம். இதுதான் இதுதான் தமிழர் ஆட்சி. திராவிடர் மாடல் ஆட்சியில் எப்படி தமிழிலும், தமிழர் ஆட்சியில் எப்படி சமஸ்கிருதத்திலும், ஏன் போஜ்பூரியிலும், நீ என்ன மொழி வேணா போட்டுக்கோ. போன் எங்களுக்கு ஒரு ஆள் இருந்தானா அவன் நம்பரை போடுவான். நீ சமஸ்கிருதத்துல வச்சுக்கோ, எந்த மொழியில வேணா வச்சுக்கோ, இக்கி பிக்கில வச்சுக்கோ, எதை வேணா வச்சுக்கோ. ஆகவே இது இது மாதிரி கல்வி, கல்வியில ஒரு பாடமொழியாக ஆங்கிலம் இருந்தவரை தமிழர் தெருக்களிலும் தமிழன் நாக்கிலும் தமிழன் வீட்டிலும் தமிழ் வாழ்ந்தது. ஆனால் பாடமொழியாக இல்லாமல் பயிற்று மொழியாக ஆங்கிலத்தை மாற்றிய அயோக்கியர்கள் யார்? இதோ இந்த திராவிடர்கள் தான். பயிற்று மொழியாக நீ எப்படி வந்து ஆங்கிலத்தை பண்ணலாம்? ஒரு ஒரு குழந்தை எல்கேஜில இருந்து ஆரம்பிச்சு பன்னெண்டாவது வரைக்கும் ஆங்கிலத்திலேயே படிச்சுட்டு, ஆங்கிலத்திலேயே விட்டா ஆங்கிலத்திலேயே தமிழ்ல கூட படி படிப்போம் இருக்கு. திருக்குறளை கூட ஆங்கிலத்திலேயே படிச்சுட்டு எல்லாத்துலயும் ஆங்கிலம் படிச்சுட்டு தமிழே தெரியாம தற்குறியா உட்காந்து தங்கிலீஷ்ல டைப் பண்ணி அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட அப்புறம் டார்லிங் நல்லா கீரியா சோக்கா கீரியா இப்படி ஆங்கிலத்துல ஒரு காதலி கிட்ட கூட தங்கிலீஷ்ல பேசுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கான் இந்த நிலைமை. ஆனா நாம் தமிழர் ஆட்சியில் பயிற்று மொழி தமிழ் தான், கட்டாய பயிற்று மொழி தமிழ் தான். சயின்ஸ்ல இருந்து அறிவியல்ல இருந்து ஜாகிரபில இருந்து பாருங்க, என் வாயில வர்ற. ஏன்னா நானும் நானும் பயிற்று மொழி ஆங்கிலத்தை படித்த பாவியாதான் நானும். ஆகவே பயிற்று மொழி தமிழ்ல இருக்கணும், பாடமொழி ஆங்கிலம். ஆங்கிலேயர்களுக்கு இணையாக ஆங்கிலத்தை பேசக்கூடிய தகுதியை நாம் தமிழர் ஆட்சி உருவாக்கும். சர்வதேச அளவுல, உலக அளவுல நாம் தமிழர் பிள்ளைகளோ நாம் தமிழர் ஆட்சியில் வாழ்கின்ற குழந்தைகளோ அனைத்து தரப்பினரும் போட்டி போட்டுக் கொண்டு தொழில்துறையிலும் அனைத்து துறையிலும் ஆங்கிலேயர்களுக்கு இணையாக ஆங்கிலம் பேசி பண்ணுவாங்க. இப்ப இந்த பயிற்று மொழி ஆங்கிலத்துல ஒருத்தனுக்காவது ஒருத்தனுக்காவது ஒரிஜினலா தமிழ் இங்கிலீஷாவது பேச வருது ஆங்கிலம். அப்ப எதுவுமே இல்லாம தற்குறித்தனம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இது போல பல பல இந்த மாதிரி தமிழர்கள் ஆட்சியில இந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இருக்காது. ஆகவே நாம் தமிழர் ஆட்சி ஏன் வேண்டும்னா தமிழ் தேசிய ஆட்சி நடக்கும், தமிழ் தேசிய ஆட்சி நடக்கும். இரண்டாவது, விகிதாச்சார இடஒதுக்கீடு. இதோ இப்ப பேசிட்டு இருக்கோம்ல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பியா கேட்டா நாங்க மோடி தான் செய்வாரு. அவன் தான் எதுவுமே செஞ்சது இல்லையே, அவன் செய்வனே தவிர எல்லாத்தையும் செஞ்சுட்டான். ஆனா உனா நீங்க என்ன சொல்றீங்க? மோடி செய்வான், அவன் செய்வான், இவன் செய்வான், அவர் தான் செய்ய மாட்டாரு. நீங்க என்ன அவர் கூட கூட்டணியில இருக்கீங்க? நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அவர் தான் உங்க கூட கூட்டணியில இருக்காரு, அதனால அவர் சொல்றதெல்லாம் நீங்க கேக்குறீங்க. ஆனா நீங்க சொல்றத அவர் கேட்பாரா? ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எடுத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எடுத்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் கேட்டா நாங்க சமூக நீதி மாடல், எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு மாடல் சேர்த்துறது, Ambassador model, Casio model, Quartz model மாதிரி. ஆனா இது சமூக நீதி மாடல். எது சமூக நீதி? எவங்க எவ எந்தெந்த சமூகம் எத்தனை எத்தனை கோடி, எத்தனை எத்தனை லட்சம், எத்தனை எத்தனை ஆயிரம், எத்தனை நபர் இருக்கிறார்கள் என்ற ஒரு தரவும் இல்லாம மண்ணாங்கட்டி சமூக நீதியார கொடுக்குறீங்க. சமூக நீதினா என்ன? முதல்ல ஒவ்வொரு குடி சார்ந்து எத்தனை பேர்கள் வாழ்கிறார்கள், அவருடைய பொருளாதார நிலைமை என்ன, அவருடைய கல்வி நிலைமை என்ன, இப்படியெல்லாம் நீங்க கணக்கெடுப்பு எடுத்து அதை வந்து நீங்க விகிதாச்சார விழுக்காடு நீங்க கொடுக்கணும். நாம் தமிழாட்சியில் கட்டாயம் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு, ஜாதிவாரி கணக்கெடுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல, மொழிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவரும் மொழி சார்ந்து இடஒதுக்கீடு எடுப்போம். மிருகங்கள் வரை எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு உண்டுங்க. இந்த தமிழ் மண்ணில யார் யார் வாழ்றீங்களோ எல்லாத்துக்கும் இட பங்கீடு உண்டு. அது ஒதுக்கீடுன்னு சொல்லக்கூடாது. ஒதுக்கீடுன்னு சொன்னா நம்மளை ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கானுங்க. இட பங்கீடு. இந்த நாம் பிறந்த இந்த தமிழ் மண்ணிலே, இந்த தொல்குடி வாழ்கின்ற தமிழர் மண்ணிலே விகிதாச்சார விழுக்காடு ஆண்களுக்கு, பெண்களுக்கு, திருநங்கைகளுக்கு, திருநம்பிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, மாற்று மொழி பேசுபவர்களுக்கு என அனைவருக்கும் விகிதாச்சார விழுக்காடு கட்டாயம் உறுதி செய்யப்படும். கேட்டா நான் உச்ச நீதிமன்றம் வந்து வந்து ஏன் எடுத்தீங்க, ஏன் எடுத்தேன்னு கேட்கல. அவங்க அறுபத்தி ஒன்பது விழுக்காடுல கை வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. நீங்க எடுத்து திமுக கட்சி கட்சியில நீங்க அமல்படுத்துங்க, விகிதாச்சார ஒதுக்கீடு கொடுங்க. அப்படி கொடுத்தா எங்க இருந்து வருங்கால துணை முதல்வர் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா? ஒரு முதலமைச்சருக்கே அங்க விக்கெட் விழுந்துரும் கீழே, ஒரு முதலமைச்சரே விக்கெட் விழுந்துரும். அது மாதிரி மைக்ரோ பர்சன்டேஜ் இருக்கிற ஒரு சமூகம் வீட்டுக்குள்ள ரெண்டு அமைச்சர், அமைச்சரவைன்னு பார்த்தா அது கிட்டத்தட்ட எட்டு போர்ட்போலியோ ஒன்பது போர்ட்போலியோ தாண்டி போயிட்டு இருக்கு. காரணம் என்ன? விகிதாச்சாரமே தெரியல. விகிதாச்சாரம் இல்லாம இவங்க சமூக நீதியா கேட்டா பெரியார் மண், களிமண், வண்டல் மண், காவிரி மண், கோதாவரி மண்ணுன்னு பொய் சொல்றது. பெரியார பத்தி பேசுறது முக்கியம் இல்ல தம்பி, பெரியார் பேசுறத பேசணும். பெரியார் பேசுறத யார் பேசுவா? பிரபாகரன் தம்பிங்க, சீமான் தம்பிங்க தான் பேசுவோம். நீ வாயில வடை சுடுவ, மத்தியில உட்கார்ந்து ஒருத்தர் உளுந்த வடை சுடுவாரு, நீ நல்லா வாயில அரைச்சு மசால் வடை சுடுவ. மனசாட்சி இல்லாம கேட்டா சமூக நீதி மாடலாட்சியா? சமூக நீதி என்ன சமூக நீதி கொடுத்த? என்ன சமூக நீதி? பட்டியல் பிரிவுகளுக்கு பொது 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 தொகுதியை தாண்டி ஏதாவது ஒரு பொது தனி தொகுதியை தாண்டி சிறப்பு தொகுதியை தாண்டி பொது தொகுதியில நீ போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கியா சொல்லு? கேட்டா நாங்க ஜாதி ஒழிப்பு. என்ன ஜாதி? ஜாதியை ஒழிச்சு வச்சுக்கிறது, ஜாதி வண்ணத்தோட நிக்கிறது, ஜாதி வெறியோடு நிக்கிறது. கேட்டா ஜாதி ஒழிப்பு. அது ஒழிப்பு இல்ல, ஜாதியை ஒழிச்சு வச்சுக்கிட்டு நான்கு விழுக்காடு மூன்று விழுக்காடு உள்ள மக்கள் தொகை உள்ள சமூகத்தில் உள்ளவங்களுக்கு மூணு அமைச்சர்கள், நாலு அமைச்சர்கள், அஞ்சு அமைச்சர்னு உங்களுக்கே தெரியும். நேரு யாருன்னு கேளுங்க, அவங்க சமூகத்தால் எத்தனை பேருன்னு கேளுங்க. இதே உதயநிதி ஸ்டாலினை கேளுங்க, அவங்க சமூகத்தால் எத்தனை பேருன்னு கேளுங்க. இதுதான் விகிதாச்சாரம். விகிதாச்சாரமே தெரியல. விகிதாச்சாரம் இல்லாம இதுதான் ஜாதிய ஊழல். ஜாதி வாரி கணக்கெடுக்க எடுக்காமையே சமூக நீதினு வாய்க்கிலேயே பொய் பேசிக்கிட்டு ஜாதியில ஊழல் செஞ்சுக்கிட்டு என்ன ஜாதியை ஒழிச்சாங்க இவங்க? மே மேல் பாதியில ஒரு கோயில மூடி வச்சிருக்காங்க. பட்டியல் பிரிவினர் வணங்கக்கூடாது எங்க தெய்வத்தைன்னு இடைநிலை ஜாதியினர் சொல்றாங்க. இடைநிலை ஜாதியினர் சொல்றான், மு க ஸ்டாலின் அரசு அதை செய்து. எப்படி கேட்டா இவங்க சமூக நீதி காக்குறாங்களாம், அதுக்கு கோயிலை மூடி வச்சுட்டாங்க. மலத்தை கலந்தாங்க. மலத்தை மறந்துட்டீங்களா? இங்க சுத்தி இருக்கிற எத்தனை பேரை கேட்டுட்டு இருக்கீங்களே, உங்க வீட்டு டேங்க்ல உங்க வீட்டு தண்ணி தொட்டியில மலத்தை கலந்து அதை நீங்க ஒரு தடவை ஒரு முடக்கு நீங்க குடிச்சிட்டா அதை வேற ஒருத்தர் கலந்து இருந்தானா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க, ஒன்றரை வருஷம் ஆச்சு வேங்க வயல். அந்த மக்கள் கத்தி கதறி அழுது வாக்கு கூட அவங்க ஓட்டே போடுறது இல்ல, விட்டுட்டாங்க. எங்களை மனுஷனாவே மதிக்கல. எவனோ ஒரு பைத்தியக்கார குடிகார நாய் இந்த திராவிட சாராயத்தை குடிச்சிட்டு நெஞ்சழுத்தத்தோட அந்த பட்டியல் பிரிவு வாழ்ற மக்களுடைய வாழும் இடத்துல இருக்கிற நீர்த்தேக்க தொட்டியில மலத்தை கொண்டு போய் பக்கெட் பக்கெட்டா போட்டிருக்காங்க. அருவருப்பா இல்ல? நினைச்சு பாருங்களேன், அருவருப்பா இல்ல? அவன் போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த உலகத்துல இப்படி ஒரு வன்கொடுமை எங்க நடந்திருக்கா? இப்படி ஒரு வன்கொடுமை எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடிமை உலகம் முழுக்க பொருளாதார முதலிகளும் பிரிட்டிஷ் முதலிகளும் அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த உலக அடிமைப்பட்டிருந்த நாட்களில் கூட இப்பேற்பட்ட கருப்பினர்களுக்கு கூட இப்பேற்பட்ட வன்கொடுமை நடந்ததில்லை. ஆனால் பாழாய் போன இந்த சமூகத்தில் நாங்கள் எல்லாம் தமிழர்களாக தொல் தமிழர்களாக பிறந்ததனால், எவ்வளவோ நாங்கள் ஒழிக்கப்பட்டதனால் நாங்கள் மலத்தின் நீரை குடித்திருக்கிறோம், மலத்தை கரைசலை குடித்திருக்கிறோம். அந்த மலத்தின் கரைசலை குடித்த மக்கள் நாங்கள் ஒன்றரை வருடமாக காத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு சாட்டை துரைமுருகன் மேல கேஸ் போடுவாங்க. பாக்ஸ்கான் ஏன் ஏன் பாக்ஸ்கானை பத்தி பேசுனா தமிழ்நாடு அரசுக்கு திமுக கோவம் வருது, கொடுத்துருக்கான்.
தேர்தலுக்கு கொடுத்துருக்கான். இப்ப வரவங்க எல்லாம் போடு திருப்பி கூப்பிட்டுருவாங்கல்ல அவனுங்க எல்லாம். ஏன் வெளிநாடு நம்ம லோக்கல்ல உள்ள ஆளுங்களுக்கு ஏன் பொருளாதாரத்தை வ- வலுப்படுத்த அவங்க கிட்ட எந்த ஒரு மு- முற- முதலீடு முதலீடுகளும் பெறதில்லை. காரணம், அவன் காசு கொடுக்க மாட்டான். ஆனா வெளிநாட்டு முதலாளிகிட்ட போயிட்டு ஒரு மீடியேட்டரை வச்சு பேசி தரகு பேசி, நீ நேரடியான காசு கொடுக்காத, தேர்தலுக்கு மட்டும் செலவு காசு கொடுத்துரு, ஒரு தொகுதிக்கு இவ்வளவுன்னு நாங்க அளவோட வாங்கி மக்களுக்கு வா- வாக்கா தீர்மானிக்கிற மக்களுக்கு இருபது விழுக்காடு மக்கள் தீர்மானிக்கிறாங்க, அவங்களுக்கு லஞ்சமா காசை கொடுத்து நாங்க ஜெயிச்சுக்கிறோம். இதத்தான் அதிமுக செஞ்சுச்சு, இதத்தான் திமுக செஞ்சுச்சு, இதத்தான் இதத்தான் இதிலிருந்து மாற்றம் வரணும். இதுதான் தற்சார்பு. இந்த இது குப்பை பொருளாதாரம். இது வெளிநாட்டு தனி தனியார் முதலாளிக்கா முதலா முதலாளிகளுக்காகவோ கார்ப்பரேட் முதலாளிகளுக்காகவும் தொடங்கப்பட்டது. ஆனா நாம் தமிழர் ஆட்சியில தாய்மை பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம், காந்தியடிகளின் தனி சிறப்பு செயலாளர் ஜே சி குமரப்பா அவர் முன் வச்சதை நாங்க அமல்படுத்துவோம். பொன்னேரி கொ- பொன்னேரியிலிருந்து கொம்படி போண்டி பொன்னேரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பதினெட்டு விழுக்காடு இருக்கிறோம். எங்க ஓட்டு வேணாம் உனக்கு, எங்க ஓட்டு வாங்கி கொடுக்கறது எங்க அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்காரு, அவர் சனாதனம் சந்தானம் அப்படி இப்படி சொல்லி வாங்கி கொடுத்துருவாரு. ஆஹ் அவரை மட்டும் கூல் பண்ணிட்டு ஆ, நீங்க அப்படியே வந்து எங்க வாக்கு அறுவடை செஞ்சிருவீங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கருவை வச்சு உங்களை நாங்க பழித்திப்போம். கருவை வச்சு அந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல் பிரிவினர் நாங்கள் மிகவும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். குடிக்கிற நீர்ல இருந்து தெருவுல நடக்க முடியல. கேட்டா பெரியார் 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 பேர ஈவிகே சிவகோடு ஒரு ஜாதி வெறிய. எத்தனை எத்தனை எவ்வளவு எடுத்துக்காட்டு. உங்களுக்கு இது பண்ணி கொடுத்தது நாங்க தான், அது பண்ணி கு- உங்களை வக்கீலா மாத்த நாங்க தான், உங்களுக்கு உங்களை நாங்க வந்து வழக்க இது நீதிபதி நீதிபதி எப்படி ஆக்க முடியும்? ரோட்ல போற விடாது நீதிபதி ஆக்க முடியுமாடா? சொல்லுங்க, ரோட்ல போற விட நீதிபதி ஆக்க முடியுமா? ஆனா வாய்க்கீழே போய் சொல்றேன், என்ன பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? நீங்க ஒரு தொல்குடி தமிழினம், ஒரு தொல்குடி தமிழினம் பதினெட்டு விழுக்காடு இருக்கிறோம் நாங்க. எங்களை போய் நீங்க உங்களுக்கு இது பண்ணி விட்டது நாங்க தான், அது பண்ணி விட்டது நாங்க தான், அது படிக்க வச்சது நீங்க தான். வள்ளுவன் பிறந்த சமூகம் நாங்க சொல்லிட்டோம். ஆகவே எல்லாத்தையும் நாங்க எல்லா சமூகத்துக்கு தான் பேசுறோம். குறிப்பாக கீழ்நிலையில் தரையில் அமுக்கப்பட்ட அழுத்தப்பட்ட இருக்கிற பட்டியல் பிரிவினருக்காக நாங்க பேசுறோம். பொது தொகுதியில நாங்க நிறுத்திட்டு வரோம். எங்க அண்ணன் செந்தமிழ் சீமா அவன் காலை கழுவி குடிங்கடா, காலை கழுவி பதினஞ்சு வருஷம் அந்த ஆளு, பதினஞ்சு வருஷம், வெறும் பதினஞ்சா வருஷம். அதுல தேர்தல் வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினாறுல இருந்து இன்னைக்கு உள்ள பொது தொகுதி ஒவ்வொரு தேர்தலையும் பொது தொகுதியை பார்த்து பட்டியல் பிரிவினரை பட்டியல் பிரிவினர் நிறுத்தி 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 பழக்கப்படுத்துறாரு பழக்கப்படுத்துறாரு. நீ தோத்து தோக்கடி என்ன வேணும், ஆனா என் கடமை, என் கடமைன்னு எங்க அண்ணன் சொல்றான். நீங்க என்னடா பெரியார் பெரியார்னு பொய் சொல்லிக்கிட்டு கேட்டா பெரியாருக்கு வணக்கம் வணக்கம் பெரியார் பெரியாருக்கு வணக்கம் செலுத்துறேன்னு சொல்றதுக்கும் பிள்ளையார் செலுத்திக்கு வாழ்த்து ஏண்டா செலுத்துன்னு சொல்றதுக்கும் ரெண்டு ஒண்ணு சொல்லாத. இப்ப பெரியார் ஒரு சமூகவாதியா? நான் கேட்கண்டா, பெரியாரோட கொள்கையை பேசுங்கடா. பெரியார பேசணும் அவசியம் இல்ல. என் அண்ணன் பெரியாரோட கொள்கையை பேசுறாரு. பெரியாரோட கொள்கை நாங்க என்ன பேசிட்டு இருக்கோம், பிரபாகரன் கொள்கை நாங்க தானே பேசிட்டு இருக்கோம், எங்க தமிழ் முன்னோர்கள் வள்ளுவனோட கொள்கையை நாங்க தானே பேசிட்டு இருக்கோம், வைகுண்டோட கொள்கையை நாங்க தானே பேசிட்டு இருக்கோம், வள்ளுவனோட கொள்கையை நாங்க தானே பேசிட்டு இருக்கோம். நீங்க வெறும் பேச்சு, எழுபது ஆண்டுகளாக வெறும் வாயில் வடை சுட்டு வடை சுட்டு வடை சுட்டு சமூக நீதி. இது மாதிரி விகிதாச்சார ஆண் பெண்களுக்கு ஒவ்வொரு தேர்தலும் பெண்களை இதை நினைச்சு பாருங்களேன். உங்களை கட்டுன புருஷ பெத்த புள்ள எவனாவது மதிக்கிறானா? உங்களுக்கு எவனாவது மதிக்க, அரசே உங்களை மதிக்காம ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், பொம்பளை ஓட்டு போட்டுருவா, குடும்பத்திலையும் வாங்கி கொடுத்துருவா அப்படி நினைச்சிட்டு இருக்கு. ஆனா பெண்களுக்கு சுயமரியாதை தன்மானத்தை விதிக்கிறார் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு கொடுக்கிறாங்க. ஆனா தொலைக்காட்சியில் இருக்க பெண்கள் கூட அத ஒரு ஊடகவியலாளர் பெண்கள் கூட எங்களுக்கு சரிபாரி கொடுத்திருக்காங்கன்னு ஒரு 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 செய்தியில கூட பகிர பகிர முடியல. அந்த அளவுக்கு அடிமை புத்தி. காசு வருது, காசு இருந்தா போதும், நமக்கு எதுக்கு அதிகாரம்? அப்ப கல்கட்டால நடந்தது சென்னையில நடக்கும், கன்னியாகுமரியில நடக்கும், எல்லா இடத்துலயும் நடக்கும். உங்களுக்கு அதிகாரம் வேண்டாம்ல, பெண்களுக்கு அதிகாரம் வேண்டாம், பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும்ல, போதுமா? ஆனா எங்க அண்ணன் ஒவ்வொரு தேர்தலும் பாராளுமன்ற தேர்தல் நாற்பதில் இருபது பெண்கள் இருபது ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள் இரு நூத்தி பதினேழு ஆண்கள் சட்டமன்றத்தில் கொடுத்துட்டு இருக்காரு. விகிதாச்சார இடஒதுக்கீடு, மொழி மொழிவாரி இடஒதுக்கீடு. இப்ப இருக்கிற அமைச்சரவை எடுத்து பாருங்க, சொல் நூற்றில் முப்பது விழுக்காடு தான் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள். மீதி எழுபது விழுக்காடு அமைச்சரவையும், மீதி எழுபது விழுக்காடு எம்எல்ஏக்களும், மீதி எழுபது விழுக்காடு எம்பிக்களும் மாற்று மொழியினர்கள். எப்படி நீ கொடுத்த? உங்ககிட்ட என்ன கணக்கெடுப்பு இருக்கு? எதை கேட்டு கொடுத்த? திராவிடம்னு பொய் சொல்லி தானே கொடுத்த. எப்படி கொடுத்த? எப்படி ஒருத்தன் ஒரு ஆளு ஒசூர்ல இருந்து கிளம்பி போயிட்டு கன்னடமும் தெலுங்கும் சேர்ந்து ஒரு மொழியா அவர் உருவாக்கி அதுல உறுதிமொழி எடுக்கிறார். போட்டவன் தமிழ வாக்கு, ஆனா அங்க போயிட்டு அவரு அவருடைய தாய்மொழி இன்னொரு தா தாய்மொழி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்தடிச்சு அவர் உறுதிமொழி எடுக்கிறாரு. இது இருக்காது. தமிழர் ஆட்சியில் தமிழர்களுக்கு மாற்று மொழி எல்லாத்துக்கும் எந்த தமிழ் தேசிய தமிழ் தேசியத்துக்கு கூட எந்த ஒரு ஆக்கிரமிப்பு இருக்காது.
எந்த எந்த ஒரு ஆதிக்கத்தையும் விரும்பாததான் தமிழ் தேசியம். தமிழ் தேசிய ஆதிக்கத்தை கூட தமிழ் தேசிய ஆட்சியில் இருக்காது. எங்களுக்கு முன்னுரிமை, அவ்வளவுதான். மற்றபடி அனைவரும் வாழலாம், அனைத்து உயிர்களும் வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். ஆகவே இந்த விகிதாச்சார இடஒதுக்கீடு நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற கனவு, அதை நிறைவேற்ற நாம் தமிழர் ஆட்சிக்கு வாக்களியுங்கள். அதே போல மூன்றாவது தற்சார்பு தாய்மை பொருளாதாரம். இப்ப இங்க நடந்து கொண்டிருக்கிறது என்ன பொருளாதாரம்? சாராய பொருளாதாரம். கேட்டானே ஒரு கேள்வின்னு குடிச்சிட்டு முப்பது வயசுல ஒருத்தன் குடிச்சு ஐம்பது வயசு மாதிரி தெரியறான். இருபது வயசுல ஒருத்தன் குடிச்சிட்டு நாற்பது வயசு மாதிரி தெரியறான். என் அண்ணன் தம்பிகளுக்கு ஊத்தி கொடுத்துட்டு அந்த காசை எடுத்துட்டு வந்து எங்க ஆத்தாளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். கேட்டா அதையே தேர்தல் நேரத்துல உங்க அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், உங்க ஆத்தாளுக்கு ஆயிரம் ரூபாய், உன் பொண்ணுங்க ஆயிரம் ரூபாய் ரீசார்ஜ் பண்ணிக்கோ, நைட்டு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உன் லவ்வர்கிட்ட சேட் பண்ணு. யாரு? இதே முத்தமிழ் பேரறிஞர் துரைமுருகன் சொல்றாரு. அவங்க பையன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா, ஃபேர் அண்ட் லவ்லாம் போட்டீங்களா, சோக்கா இருக்கீங்களே, பல பலன் இருக்கீங்களே, பாருங்க இவங்க அப்பா வீட்டு காசுல டேய் ஆயிரம் ரூபாய் நீ கொடுக்குறியா, கொடு, அறிவாலயத்தை அடமானம் வச்சு கொடு, ஒரு கோடி பேர்த்து கூட கொடு. நீ அனைவருக்கும் சொல்லிட்டு டுபாகூர் விட்ட, இப்ப அனைவருக்கும் கொடுக்கறது இல்ல, உன் கட்சிக்கார பொம்பளைங்களுக்கு மட்டும் தான் தரேன். அந்த உன் கட்சிக்கார பொம்பளைக்கானது அறிவாலயத்திலிருந்து எடுத்து கொடுக்கலாம்டா, கொடுக்க மாட்டீங்க. அது மாதிரி இந்த மாதிரி இழி ஆட்சி கிடையாது. இது சாராய பொருளாதாரம். இந்த சாராய பொருளாதாரம் எங்க ஆட்சியில மது இருக்கும். எப்படி? தென்னம்பால் பணம்பாலா இருக்கும். ஏன் ஒரு நல்ல, நீங்க எல்லாரும் நல்லா படிச்சவங்க, உலகத்துல எங்கேயுமே கல்லுக்கு தடை கிடையாதுங்க. யாருக்கா தெரியும், உலகத்துல எங்கேயுமே கல்லுக்கு தடை இல்லைங்க. ஏதோ ஏதோ ராக்கெட் எடுத்துட்டு மேல போயிட்டு சேட்டலைட் வழியா எங்கேயாவது பக்கத்துல துணை கண்டத்துல ஆராய்ச்சி பண்ண பார்த்தா கூட தெரியும் போல இருக்கு. அங்க கூட கல்லுக்கு தடை இருக்காது போல இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல கல்லு தடை பண்ணி வச்சிருக்கான்? ஏன் கள்ள தடை பண்ணி வச்சிருக்கான்? காரணம், சாராய வியாபாரி கையில ஆட்சி இருக்கு. அந்த சாராயத்தை விற்கிறதுக்கு அந்த சீமச்சரக்க குடிச்சு குடல் வெந்து, ஈரக்குலை வெந்து, ஈரல் வெந்து, கணையம் வெந்து அவன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலை வச்சிருக்கவன் இவனுங்க தான். இந்த விஜய் சொல்றாருல, வாழ்க்கை ஒரு வட்டம், அந்த மாதிரி சாராயம் ஒரு டாஸ்மார்க் ஒரு வட்டம். நீங்க டாஸ்மார்க் குடிப்பீங்க, உடம்பு சரியாம போவோம், பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க, அங்கே அவன் தான் மருத்துவமனை, அவனோட பினாமி தான் மருத்துவமனை நடத்துறான், அங்க போய் காசை குடிப்பீங்க, அதுதான் பொருளாதாரமா அவன்கிட்ட போவோம். நீங்க குடிச்ச காசுல உங்க பொண்டாட்டிக்கு அவன் ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்.
அப்ப பாத்துக்கோங்க, ஒரு ஆண்மை குறைவாகவும் ஆண்களும் சரி பெண்களும் சரி, பெண்களுக்கு குடிச்சா பெண்மை து- குறைபாடாகவும், ஆண்கள் குடிச்சா ஆண்கள் குறை ஆண்மை குறைவாகவும், அதுக்கும் ஃபெர்டிலிட்டி சென்டர்னு வச்சிருக்கான். அப்ப பாத்துக்கோங்க, வாழ்க்கை ஒரு வட்டம்டா, டாஸ்மார்க் ஒரு வட்டம்டா, தெரியுதா? தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊரை ஏமாத்தி அடிச்சு புடிச்சு இது ஒரு பொருளாதாரம். நீங்க உங்க வீட்டு பொண்ணை ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்றீங்கன்னா பையன் என்ன வேலை செய்யறாருன்னு கேட்பீங்கல்ல, அப்படி நல்ல வேலை செய்யணும். நல்ல வேலை செஞ்சா பையனை உங்க பொண்ணை கொடுப்பீங்க. இந்த தமிழ்நாட்டு கல்யாணம் ஆட்சியை கொடுக்குறோமே, அவங்க கிட்ட நீங்க என்னங்க வேலை செய்றீங்கன்னு கேட்டீங்களா? இந்த தமிழ்நாட்டுக்கிட்ட என்ன பொருளாதாரம் இருக்கு? பொருளாதாரமே இல்லைங்க. வெறும் நம்ம வரி பணத்தை வச்சு பத்திரப்பதிவு, நில வரி, தண்ணி வரி, வெறும் வரி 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 வரியை வச்சு மட்டும்தான் வாழ்றாங்க.